ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இது வந்து நான் அந்த கால்டன் சமுத்ராவில் வாங்கினது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக டிசைன் இருக்கும். இந்த பவுல் வந்து சும்மா அந்த தண்ணியில் பூ போடுறதுக்காக அப்படி வாங்கிட்டு வந்தது. இது நல்லா இருக்குது. இது ஆல்ரெடி நான் வச்சுட்டு இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பவுலை வந்து டெக்கரேட் பண்ணி அழகாக வைக்கலாம். இப்போ இந்த பவுலை டெக்கரேட் பண்ணலாம். தண்ணி விட்டுருக்கேன். ஒரு சாமந்தி வச்சுட்டு ஒரு ரோஸு, ஒரு சாமந்தி, அப்புறம் ஒரு ரோஸ், ஒரு சாமந்தி, ஒரு ரோஸ், நடுவில் இந்த ஒயிட் வைப்போம். இப்போ இதை சுற்றி கொஞ்சம் ரோஸ் வச்சுருவோம். இப்போ இந்த க்ளோஸ்அப்பில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன். இந்த பவுல் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்கு. இதில் தான் இப்போ பூ போட்டிருக்கேன். இது வந்து இந்த ஹேண்டில் கிட்ட இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. இது ஆஸ் யூஷுவல் நான் பழசு எப்போதும் வச்சுட்டு இருக்கிறது இந்த பவுலு. இப்போ இந்த பூவெல்லாம் எடுத்து தான் அதில் பவுலில் போட்டிருக்கேன். இப்போ இதே இந்த ஹாலில் உள்ள பிள்ளையார்கிட்ட வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, க்ளோஸ்அப்பில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைன். இதில் ஃப்ளவர்ஸ் போட்டாச்சு, பிள்ளையாருக்கு வச்சாச்சு. இது வந்து பழைய பவுல் எப்போதும் உள்ளது இந்த இடத்துல. இப்போ பார்த்த இந்த ஃப்ளவர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.